ஸ்ரீமத் pamban swamigal aruliya panchamirtha vannam. பால். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதாவியன் கொள் தம்பியர்களும் போனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றை அணிந்தோனார் தன் தன் தின்திரளும் சேயாம் எந்தன் சொந்தமெனும் தீதேது என்றங்கங்கனி கண்டோயாது ஏந்துவன் படைவியேல் வழி சேர்ந்ததின் புயமே ஏந்த கண்டகர் கால் தொடை மூஞ்சி கந்தரமோடு எலும்புறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேய் எனும் குணுங்குகள் நினங்கள் உண்டரன் மகன் புரஞ்சயமெனும் சொலே களமிசை எழுமாறே. துலங்கும் மஞ்சிரை அலங்கவே விளங்க வந்தவோ சிகண்டியே துணிந்திருந்துயர் கரங்கன்மா வரங்கள் மிஞ்சிய இரும்பு கூர் துன்றும் தண்டமுடம்பி வாழ் கொண்டண்டங்களில் நின்றூடே சுண்டும் புங்கமழிந்தேலாது அஞ்சும் பண்ட சுரர் சூதே சூழ்ந்தெழும் பொழுதியே கரம் வாங்கி உன் தனிவேல் தோன்றி நின்றபடியே கிளை ஓங்க நின்றுளமா துவம் துவம் பட வகுந்து வென்றதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொள்ளும் தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சந்தன அலங்குதாரி பிரமருமேயோ. அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழ் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறஞ்சியே புகழ்ந்து அன்றுமை மொழிந்து வா அங்கிங்கென்பதரும் தேவா எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்தருளும் தாளா ஆம்மி தந்திடுமா மணி பூண்டான் தலையா ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செஞ்சரணா அளந்த இந்துள அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனை எனும் பெணாள் நனையணை மணவாளா. குலுங்கிரண்டு முகையும் களார் இருண்ட கொந்தளம் ஒழுங்கும் மேல் குரங்கும் அம்பகம் அதும் செவ்வாய் அதும் சமைந்துள்ள மடந்தை மார் கொஞ்சும் புந்தொழிலும் கால்வோர் உம் சண்டம் செயலும் சூடே கொண்டங்கம் படரும் சீநோய் அண்டம் தந்தமிழும் பாழோய் கூன் செய்யும் பிணிக்கால் கரம் ஈங்களும் கலும் வாய் கூம்பணங்கு கண்ணோய் துய சார்ந்த புங்கனுமே குயின் கொள்ளும் கடல் வளைந்த இங்கனை அடைந்திடும்படி இனும் செய்யேல் குவிந்த நெஞ்சமுள் அணைந்து நின் பதம் இணைந்துயும்படி மனம் செய்யே இருவரும் முருகோனே.
ஏ தயிர். கடித்துணர் ஒன்றிய முகர்குழலும் குளிர் கலைப்பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசுமையாள் இளமாமகளே. களங்க இந்துவை முனிந்து நன்கது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழி மாமருகா விரை செரியணி மார்பா. கணத்துயர் குன்றையும் இணைந்துள்ள கும்ப கலசத்தையும் விஞ்சிய தனதிசை மங்கைகள் காதலன் நான்முக நாடமுதே. கமழ்ந்த குங்கும நரந்த முந்திமிர் கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரணே அமரர்கள் தொழுபாதா. உடுக்கிடையின் பணி அடுக்குடையுங்கன உரைப்புயர் மஞ்சுரு பதக்கமுடம்பத ஓவிய நூபுர மோதிரமே. உயர்ந்த தந்தொடைகளும் கரங்களில் உறும் பசுந்தொடிகளும் குயங்களில் ஊரெழில் பாரோடு நாசியிலே மினுமணி நகையோடே. உளப்பரிலம்பக மினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்தடர் பைந்தினை ஓவலிலா அரணே செய்யுமா. ஒழுங்குறும் குணமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓலமதேயிடு காவலர் மா மகளினும் ஒரு மானாம். மடக்கொடி முன்றலை விருப்புடன் வந்ததி வனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றிள மாணியே கனியே இனி நீ. வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மணங்குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவனணினதேரார். மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாயெனும் ஓர் மொழியே சொலுனி. மணங்குளிந்தினல் உடம்பிலங்கிடும் மதங்கி இன்றுள மகிழ்ந்திடும்படி மான்மகளே என யாழ் நிதியே என மொழி பல நூறே. படித்தவள் தன்கைகள் பிடித்த முனஞ்சொன படிக்கும் மணந்தரு அளித்த அனந்த கிருபாகரணே வரணே அரணே.
படர்ந்த செந்தமிழ் தினம் சொல்லின்பொடு பதங்குரங்குணர் உளம் தெளிந்தருள் பாவகியே சகியூரிரையே திருமலி சமரூரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே. படர்ந்து தந்தையை நிதஞ்செய்யும்படி பணிந்த எந்தனை நினைந்து வந்தருள் பாலலடி எனையாள் சிவனே வளரையின் முருகோனே. நெய். வஞ்சம் சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான் கணார் பெணார் தமாலினார். மதியது கெட்டு திரிபவதித்திப்பெணமதுதுய்த்துச் சுழல்பவரிச்சித்தே மனமுயருட்க சிதைத்துமே நுகர்தினதுக்க குணத்தினோர் வசையுருதுட்ட சினத்தினோர் மணி சொல்லமேத்த சுருக்குளோர் வழியேறிய கூரமுளோர் உதவார் நடு ஏதுமிலாரிழிவார் களவோர் மணமலரடியினை விடுபவர் தமையினும் நனிகிடையினை விடுவது சரியிலையே தொண்டர்கள் பதிசேராய் ஆய் விஞ்சுங்கார் நஞ்சந்தா உண்டும் திங்கள் அணிந்தும் கால் வெம்பும் போதுன் சொந்தாள் கொண்டஞ்சஞ்ச புதைந்தும் பூ மீன் பதா கையோன்மை வீயுமா. விழியை விழித்து கடுகை எரித்து கரியை உரித்து தனமிசை சுற்றிக்கோள் விழைவரு சுத்த சிறப்பினார் கிணமழு சக்தி கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமதெரிக்க சிரித்துளார் விதி மாதவனார் அரியார் வடிவோ ஒரு பாதி பெணால் ஒளி போய் சுசினீல் விடைதனில் இவர்பவர் பண பணம் அணிபவர் கணைகள நொழிதல நடுமிடுபவசை என்றுள்ள குருநாத ஆ தஞ்சஞ்சேர் சொந்தஞ்சால் அம்சம் பங்கைய மஞ்சுங்கா தந்தந்தா தந்தந்தா தந்தந்தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததி.
ததிமிதி தத்தி தரிகிடதத்த தரிகிடதத்தத்தையனடிக்கச்சூள் தனி நடனக்கே தயத்தினான் மகிடனை வெட்டி சிதைத்துளாள் தடமிக முக்க கயத்தினாள் சுரதனுவக்க பகுத்துளாள் சமி கூவிளமோ தருகாரணிவாள் ஒரு கோடிடையோ அணையாய் வருவாள். ததுமறைகளும் வழி பட வளர்ப்பவன் மலை மகளென ஒரு பெயருடையவள் சுதனி அண்டர்கள் தோழுதேவா. பிஞ்சஞ்சூழ் மஞ்சஞ்சே யுஞ்சந்தங்கொள் பதங்குங்கூர் பிம்பம் போல் அங்கஞ்சார் உங்கண் கண்களில் எங்குஞ்சி ஓங்கவேயுலாவு கால்வினோர். பிரமணொட்டு குலகிரிதிக்கு கரியொழுதுத்தி படமுறவுக்கப்பார் கிளற நடத்தி கழித்தவா இரிகெடவெக்கி துளைத்தவா திரியகமெத்த தரித்தவா தமிழச்சி சுழித்தவா பினமாமுனமே அருள்வாய் அருள்வாய் புனையாவையும் நீ கடியாய் கடியாய் பிசியொடு பல விழி பொறு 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 சததமும் மறைவரு திருவடி தரவா என்களி முருகோனே. சர்க்கரை. மாதமும் தினவாரமும் திதி யோகமும் பல நாள்களும் பட மாதிரந்திரி கோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர வட்சல மது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பன ரகக்கண்ணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்தரு எடுத்தவா மாலயன் சுரர் கோனும்பர் எல்லாரும் மந்தளமே புரிந்திடும் ஆனவன் சுடர் வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிந்த கத்திகை பறித்தவா மட்டரும் இகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கண்ணா சிவகுரு எனுநாதா. நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலை ஆகமங்களும் நாத நின்றணி வாயில் வந்தனவே எனும் துணிவே அறிந்த பின்னற்றுவதிவனது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ் துணில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே நாளும் இன்புயர்த்தேனினும் சிவை ஈயும் இந்தளமே வரும் சுர நாடி உண்டிடு போஜனம் தனிலேயும் மிஞ்சிடுமே கரும்பொடு நட்டமின் முப்பழம் உவர்க்குமே விளந்த சர்க்கரை கசக்குமே நட்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்த முதி நீக்குமோ அதை இனி அருளாயோ.
பூதலந்தனுலேயும் நன்குடை மீதலந்தனிலேயும் அண்டரு பூமலந்த உணாத அம்பதனேயம் என்பதுவே தினந்திகள் பொற்புரு மழகது கொடுக்குமே. உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே. பொய்த்திட வினைகளை அறுக்குமே. மிகுந்த சித்திகள் பெருக்குமே. பூரணந்தருமே நிரம்பெழில் நாதனந்தருமே அணிந்திடு பூடனந்தருமே இகந்தனில் வாழ்வதந்தருமே உடம்போடு பொற்கரு புகழினை அளிக்குமே. பிறந்து செத்திரல் தொலைக்குமே. புத்தியில் அறிவினை விளக்குமே. நிறைந்த முத்தமுதிசைக்குமே. இதை நிதமுதவாயோ. சீதளஞ்சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடு ஆவி தங்கிய சீரடர்ந்த விராவி நன்குடியேற கம்பர பூதரம் சிவசித்தரு முனிவரும் வசித்த சோ லயும் திரைக்கடல் அளிக்குமாய். செற்கணமுளவிடு பொறுப்பெல்லாம் மிகுந்தளித்தருளையில் கையா தேனுரைந்திடு காண கந்தனின் மாநிலஞ்சுதையா நிரஞ்சரை சேருரம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர சிற்பர வெளிதனில் அடிக்குமா அகண்ட தத்துவ பரித்துவா செப்பரும் ரகசிய நிலைக்குள்ளே விளங்கு தற்பர திருத்துவா திருவளர் முருகோனே. தேன் சூளதரனாராட ஓதி மகளாட நனி தொழுபூத கணமாட அரியாட அயனோடு தூயகளை மாதாட மானளினியாட உயர் சுரரோடு சுரலோக பதியாட எலியேறு சூகை முகநாராட மூரி மகனாட ஒரு தொடர்ஞாழி மிசையூர் மழவாட வசுவீர சூழிமதிதானாட நீனல மனாட நிறை சுசினார விரையாட வலிசானிருதியாட ஹரிகர மகனோடே காளியுமேயாட வாணிதிய நாட மிகு கணஞால மகளாட வரவேணி சசிதேவி காமமத வேளாட மாமிரதியாட வமிர் கதிராட மதியாட மணிநாக அரசோகை காணு முனி போராட மானரமினாட விரு கழலாட அழகாய தலையாட மணிமாசில் காணமயிலானாட ஞானமயிலாட ஒளிர் கரவாள மதுவாள எரிசூள மழுவாட வைரமல்லருடோடே கோலபரை ஞானாட நான் மருமனாட விரை கொழு நீ பவனியாட உடையாட அடநீடு கோழிஹயராதாட வாகுவணியாட மிளிர் குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோகணத மாறாரோடாறு விழியாட மலர் குழகாய விதழாட ஒளிராறு சிரமோடு கூறுகளை நாவாட மூரல் ஒளியாட மலர் குவடேறு புயமாட மிடராட மடியாட அகன்முதூகுரமோடே நாளுமறையே ஆட மீனுதல்கள் ஆட வியன் அழியாத எழிலாட அழியாத குணமாட நாகரிகமே மேவு வேடர் மகளாட வருணயவாணி மகளாட முசுவான முகநாட நாரத மகாநாட ஓசை முனி ஆட வீர நவ வீரர் புதராட ஒரு காவிடிய நாட ஞானவடி யாராட மாணவர்கள் ஆட இதை நவிராசனுடனாட இதுவேளை எணிவாகொள் அருண்மொழி முருகோனே.